இது வந்து T N P S C Group four சிலபஸில் உள்ளது. இந்த ரெண்டும் பார்த்தாச்சு. புதுக்கவிதையில் பிச்சமூர்த்தி, சிசு செல்லப்பா, தரும சிவராமு, ரா மீனாட்சி, சி மணி, ஈரோடு தமிழன்பன், அப்துல் ரஹ்மான் வர பார்த்தாச்சு. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சிற்பி மு மேத்தா, கலாப்பிரியா, கல்யாண்ஜீ, ஜானக்கூத்தன் தொடர்பான செய்திகள் பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சிற்பி பற்றி பார்க்கலாம். சிற்பி இயற்பெயர் பாலசுப்ரமணியம். பெற்றோர் பொன்னுசாமி, கண்டியம்மாள். பிறந்த ஊர் ஆத்து பொள்ளாச்சி, கோவை மாவட்டம். பிறந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தாறு ஜூலை இருபத்தொம்போது. பணி கவிஞர், பேராசிரியர், எழுத்தாளர், சாகித்ய அகாதமி ஒருங்கிணைப்பாளர். முதலில் பொள்ளாச்சி நல்லமுத்து மகாலிங்கம் கல்லூரியில் விரிவுரையாளராக பணியாற்றினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு வரை கோவையில் பாரதியார் பல்கலைக்கழகத்தில் தமிழ் துறை தலைவராக பணியாற்றினார். இவர் வானம்பாடி கவிதா மண்டலத்தை சேர்ந்தவர். மொழிபெயர்ப்புக்காகவும் படைப்பிலக்கியத்திற்காகவும் இருமுறை சாகித்ய அகாதமி விருது பெற்றவர். தமிழக அரசின் பாவேந்தர் விருது, குன்றக்குடி ஆதீனத்தின் கபிலர் விருது, மூத்த எழுத்தாளருக்கான லில்லி தேவசிகாமணி விருது என பல விருதுகளை பெற்றவர். சிற்பி அறக்கட்டளை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் தொடங்கப்பட்டு சிற்பி அறக்கட்டளை தமிழில் தலைசிறந்த கவிஞர்களுக்கு ஆண்டுதோறும் விருதுகள் வழங்கி வருகிறது. இவருடைய கவிதை நூல்கள் நிலவு பூ, சிரித்த முத்துக்கள், ஒளிப்பறவை, சர்ப்பயாகம், புன்னகை பூக்கும் பூனைகள், மௌன மயக்கங்கள். இது மௌன மயக்கங்கள் தமிழக அரசு பரிசு பெற்றது. சூரிய நிழல், இறகு, சிற்பியின் கவிதை வானம், திருப்பூர் தமிழ்ச்சங்கம் விருது பெற்ற நூல் சிற்பியின் கவிதை வானம். ஒரு கிராமத்து நதி சாகித்ய அகாதமி விருது பெற்றது. பூஜ்யங்களின் சங்கிலி தமிழக அரசு விருது பெற்றது. பெருமூச்சுகளின் பள்ளத்தாக்கு, மூடுபனி, மகாத்மா, நீலக்குருவி, தேவயானி, பாரதி, கைதி எண் இருநூத்தி ஐம்பத்தி மூணு. இது கவிதை நாடகம் என்ன அப்படின்னா ஆதிரை. சிறுவர் நூல்கள் சிற்பி தரும் ஆத்திச்சூடி, வண்ணப்பூக்கள். புதினங்கள் மொழிபெயர்ப்பு அப்படின்னு போட்டிருக்காங்க. அக்னி சாட்சி சாகித்ய அகாதமி விருது பெற்றது. ஒரு சங்கீதம் போல, வாரணாசி. மேலும் மொழிபெயர்ப்பு கவிதைகள், உரைநடை நூல்கள், வாழ்க்கை வரலாற்று நூல்கள் ஆகியவற்றை படைத்துள்ளார். இதுதான் சிற்பியோடது. அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மு மேத்தா பற்றி பார்க்கலாம். மு மேத்தா இயற்பெயர் முகமது மேத்தா, அதை தான் மு மேத்தான்னு இருக்கு. பிறந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தைந்து செப்டம்பர் ஐந்து. ஊர் பெரியகுளம். பணி சென்னை மாநில கல்லூரியில் தமிழ் பேராசிரியராக பணியாற்றி ஓய்வு பெற்றவர். வானம்பாடி என்ற புதுக்கவிதை ஏட்டின் வாயிலாக ஆன கவிஞர்கள் முன்னணியில் இருப்பவர். பல திரை இசை பாடல்களையும் எழுதியுள்ளார். தேசப்பிதாவுக்கு ஒரு தெரு பாடகனின் அஞ்சலி என்ற கவிதை மு மேத்தாவுக்கு புகழ் புகழ் தேடி தந்த கவிதையாகும். இவருடைய படைப்புகள் கவிதைகள் கண்ணீர் பூக்கள், மனச்சிறகு, ஊர்வலம், திருவிழாவில் ஒரு தெருப்பாடகன், நந்தவன நாட்கள், வெளிச்சம் வெளியே இல்லை, ஆகாயத்தில் அடுத்த வீடு, மு. மேத்தா கவிதைகள், ஒற்றை தீக்குச்சி, என் பிள்ளை தமிழ், புதுக்கவிதை போராட்டம், பித்தன். இவருடைய நாவல் சோழ நிலா, சிறுகதை மகுடு நிலா, அவளும் நட்சத்திரம்தான். இவர் பெற்ற விருதுகள் ஊர்வலம் கவிதை நூல் தமிழக அரசின் முதற் பரிசு, சோழ நிலா நாவல் ஆனந்த விகடன் பொன்விழா இலக்கிய போட்டியில் முதற் பரிசு, ஆகாயத்தில் அடுத்த வீடு கவிதை நூல் சாகித்ய அகாதமி விருது ரெண்டாயிரத்தி ஆறில் கிடச்சிருக்கு. அடுத்து யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஈரோடு தமிழம்மன் பார்த்தாச்சு, அப்துல் ரஹ்மான் பார்த்தாச்சு, கலாப்பிரியா. கலாப்பிரியா இயற்பெயர் சோமசுந்தரம். பெற்றோர் கந்தசாமி சண்முகவடிவு. பிறந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜூலை முப்பது. ஊர் திருநெல்வேலி. பணி நெல்லையில் உள்ள கடையநல்லூரில் வங்கி பணி செய்து ஓய்வு பெற்றவர். இவர் கசடதபர, வானம்பாடி, கணையாழி, தீபம் ஆகிய இதழ்களில் கவிதைகள் எழுதியுள்ளார். இவருடைய படைப்புகள் வெள்ளம் தீர்த்த யாத்திரை, எட்டயபுரம், மச்சாங்கே, சுயம்வரம், உலகெல்லாம் சூரியன், அனிச்சம், வனம் புகுதல், எல்லாம் கலந்த காற்று, நினைவின் தாழ்வாரங்கள், நான் நீ மீ, உளமுற்ற தீ, தண்ணீர் சிறகுகள். இவர் பெற்ற விருதுகள் தமிழக அரசின் கலைமாமணி விருது, கண்ணதாசன் இலக்கிய விருது, கவிஞர் தேவமகள் இலக்கிய விருது, சிற்பி அறக்கட்டளையின் சிற்பி விருது, திருப்பூர் தமிழ்ச்சங்கம் விருது. இதுதான் யாரோட டீட்டெயில் அப்படின்னா கலாப்பிரியாவோட டீட்டெயில். அடுத்து யார் அப்படின்னா கலாப்பிரியா பார்த்தாச்சு, கல்யாண்ஜீ. கல்யாண்ஜீ இயற்பெயர் சி கல்யாணசுந்தரம். தந்தை இலக்கியவாதி தி க சிவசங்கரன். ஊர் திருநெல்வேலி. பணி பாரத ஸ்டேட் வங்கி ஸ்டேட் வங்கி பணி. ஓய்வு. இவர் வண்ணதாசன் என்ற புனைப்பெயரில் சிறுகதைகளையும் கல்யாண்ஜீ என்ற புனைப்பெயரில் கவிதைகளையும் எழுதியுள்ளார். இவரது சிறுகதைகள் பல்கலைக்கழகங்களில் பாடமாக வைக்கப்பட்டிருக்கிறது. விருதுகள்: ஒரு சிறு இசை என்ற சிறுகதை நூலுக்காக ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டிற்கான சாகித்ய அகாதமி விருதினை பெற்றுள்ளார். ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டிற்கான விஷ்ணுபுரம் விருது இவருக்கு வழங்கப்பட்டுள்ளது. தமிழக அரசின் கலைமாமணி விருதினை பெற்றுள்ளார். கவிதை நூல்கள் புலரி, இன்று ஒன்று நன்று, கல்யாண்ஜீ கவிதைகள், சின்னு முதல் சின்னு வரை, ஆதி, நதி, மணல் உள்ள ஆறு. இவருடைய கவிதைகள் கனியான பின்னும் நுனியில் பூ, பற்பசை குழாய்களும் நாவல் பழங்களும், சிநேகிதங்கள், ஒளியிலே தெரிவது, அணி நிறம், கிருஷ்ணன் வைத்த வீடு, அந்நியமற்ற நதி, முன்பின் சமவெளி, மனுஷா மனுஷா, கனிவு. சிறுகதைகள் பெயர் தெரியாமல் ஒரு பறவை, கனிவு, விளிம்பில் வேர், விளிம்பில் வேரில் பழுத்தது, கனவு நீச்சல், கலைக்க முடியாத ஒப்பனைகள், தோட்டத்துக்கு வெளியிலும் சில பூக்கள், உயர பறத்தல். கட்டுரை தொகுப்பு அகமும் புறமும். கடித தொகுப்பு சில இறகுகள் சில பறவைகள்.
இப்போ நம்ம கல்யாண்ஜீ பார்த்தாச்சு. அடுத்து ஞானக்கூத்தன். ஞானக்கூத்தன் இயற்பெயர் அரங்கநாதன். ஊர் திரு இன்னா திரு இந்தலூர், நாகை மாவட்டம், மயிலாடுதுறைக்கு அருகில் உள்ளது. காலம் ஏழு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டு முதல் இருபத்தி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி பதினாறு வரை. திருமந்திரம் நூல் ஏற்படுத்திய தாக்கத்தால் தனது புனை பெயராக ஞானக்கூத்தன் என்ற பெயரை அமைத்து கொண்டார். ராமகிருஷ்ணன், சா. கந்தசாமி, நா. கிருஷ்ணமூர்த்தி ஆகியோருடன் இணைந்து கசடதபர என்ற இதழையும் கவனம் என்ற சிற்றிதழையும் தொடங்கினார். ல என்ற இதழின் ஆசிரியர் ஒருவராக இருந்தார். இவருடைய படைப்புகள் அன்று வேறு கிழமை, சூரியனுக்கு பின்பக்கம், கடற்கரையில் சில மரங்கள், மீண்டும் அவர்கள், பென்சில் படங்கள், ஞானக்கூத்தன் கவிதைகள், என் உளம் நிற்றி நீ, பிரச்சனை. விருதுகள் சாரல் விருது, விளக்கு விருது. இதுதான் ஞானக்கூத்தோட டீட்டெயில். அவ்வளோதான். புது கவிதைகளை இது எல்லாரையும் நம்ம பற்றி பார்த்தாச்சு. நம்ம அடுத்த வீடியோவில் அடுத்த குறிப்பை பற்றி பார்க்கலாம். Thank you.